யார் அந்த சார் என்ற சுவரொட்டி தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளான சம்பவத்தை கண்டித்து பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றன. மேலும் இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான EdapadiPalaniswamy யார் அந்த சார் என்ற கேள்வியை எழுப்பி வருகிறார். இந்நிலையில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் யார் அந்த சார் என்ற விளம்பர சுவரொட்டி சென்னை, வேலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் ஒட்டப்பட்டுள்ளது. மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடங்களில் ஒட்டப்பட்டுள்ளன. அந்த வகையில் ராணிப்பேட்டை, வாலாஜாபேட்டை, தென்கடப்பந்தாங்கல், we C Mottur, Muthukadai, Navalpur, காரை, பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள யார் அந்த சார் என்ற சுவரொட்டி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.